எல்லாருக்கும் வணக்கம் friends, welcome to Ramya vlogs. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ ஐயப்பனுக்கு நிறைய பேர் மாலை போடுறாங்க. ஆனால் அதில் நிறைய பேருக்கு ஒரு சில கேள்விகள் சந்தேகங்களாக இருக்கும். அந்த கேள்விகளுக்கான பதில்கள் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். முதல் கேள்வி என்னென்னா, ஐயப்பன் பக்தர்கள் வந்து மாலை போடும்போது ஏன் வந்து துளசி மாலையே போடுறாங்க அப்படிங்கிற கேள்வி இருக்கும். அது ஏன் அப்படின்னா, ஐயப்ப பகவான் அவரோட அம்மாவோட பிணியை நீக்கணுங்கிறதுக்காக புலிப்பால் கொண்டு வர்றதுக்காக காட்டுக்கு போவார். அப்படி அவர் போகும்போது ஐயப்பனுடைய அப்பா ஆன பந்தள அரசர் வந்து, நம்மக்கிட்ட இவ்வளோ விதைகள் இருக்கும்போது நீ பன்னிரெண்டு வயசு சின்ன பையன், நீங்கள் எப்படி போய் எடுத்துகிட்டு வருவீங்க புலிப்பாலை அப்படின்னு சொல்லி அவன் மணிகண்டன் கிட்ட கேட்கும்போது, நீங்கள் கவலைப்படாதீங்கப்பா, நான் போய் கொண்டு வரேன், எனக்கு எந்த பயமும் இல்லை அப்படின்னு சொல்லி ஐயப்பன் சொல்வார். அப்படி சொல்லும்போது பந்தள அரசர் வந்து துளசி மாலையை தான் எடுத்து மணிகண்டனுக்கு மாலையாக போட்டுடுவாங்க. உன் கூட இந்த துளசி மாலை துணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்புவார். துளசி மாலை அப்படிங்கிறது விஷ்ணு பகவானுடைய அவதாரம். அதனால தான் விஷ்ணு பகவானே உனக்கு துணையாக இருப்பாங்கன்னு சொல்லி துளசி மாலையை போட்டதுனால ஐயப்பனுக்கு மாலை போடக்கூடிய எல்லாருமே துளசி மாலையை அணியிறது வழக்கமாக வச்சுருக்காங்க. அடுத்த கேள்வி, ஏன் வந்து ஐயப்ப பகவானை வழிபாடு செய்யறதுக்கு கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு தேங்காய் உடைப்பாங்க, கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமும் ஒரு தேங்காய் உடைப்பாங்க, அது ஏன் உடைக்கிறாங்க அப்படின்னா, ஐயப்பன் பகவானை பார்க்க போகணும்னா கல் மண் அந்த ரொம்ப கரடு முரடான இடம் வழிப்பாதைகள் இருக்கும். விரதம் இருந்து ஐயப்ப பகவானை பார்க்க போகிறவங்கள ஐயப்பன் சொல்லுவார், இப்படி வழிபாடு செஞ்சு என்னை பார்க்க வரவங்கள நான் பாதுகாப்பாக பார்த்துப்பேன், வீட்டில் இருக்கக்கூடியவங்களை யார் பார்த்துப்பாங்கன்னு யோசிச்ச ஐயப்ப பகவான் கருப்புசாமி கிட்ட போய் கேட்குறாரு, இந்த மாதிரி என்ன வழிபாடு செய்ய வரவங்கள நான் பாதுகாப்பாக பார்த்துக்கிறேன், வீட்டில் இருக்கக்கூடியவங்கள நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்போ கருப்புசாமி, அவங்க எப்போ உங்களுக்கு மாலை போட்டு உங்களை தரிசிக்க வராங்க, எப்போ திரும்ப வீட்டுக்கு வராங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்னு சொல்லி ஐயப்பன் கிட்ட கேட்கும்போது ஐயப்பன் பகவான் சொல்லுவாங்க, வீட்டில் இருந்து அவங்க கிளம்பும் போது ஒரு தேங்காய் உடைப்பாங்க, அப்போ அவங்க எங்கள் வீட்டுக்கு என்னை பார்க்க வராங்கன்னு அர்த்தம். அந்த டைமில் நீங்கள் போய் அவங்கள பா குடும்பத்தில் இருக்கவங்கள பார்த்துக்கோங்க. கோயிலுக்கு பத்திரமா வந்துட்டு வீடு திரும்பினதுக்கப்புறமும் ஒரு தேங்காய் உடைப்பாங்க, அப்போ அவர் வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னு அர்த்தம், திரும்ப நீங்கள் அங்கிருந்து கிளம்பிக்கோங்க அப்படின்னு சொல்லி ஐயப்பன் பகவான் சொன்னதுனால தான் அந்த தேங்காய் உடைக்கிறதா வச்சுருக்காங்க. அடுத்த கேள்வி, கோயிலுக்கு போயிட்டு வந்த உடனே அந்த மாலையை கழட்டிடுறோம் இல்லையா, அது ஏன் அப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னு ஒரு கொஸ்டின். ஏன்னா கோயிலுக்கு போயிட்டு நம்ம வந்து நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து கோயிலுக்கு போயிருப்போம். கோயிலுக்கு போயிட்டு வந்த உடனே அந்த பிரசாதம்லாம் வாங்கிட்டு வந்திருப்போம். ஆனால் வந்த உடனே அப்பா நம்ம நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்துட்டோம், உடனே மாலையெல்லாம் கழட்டி வச்சுட்டு நம்ம இவ்வளோ நாளாக பார்க்காத எல்லா வேலையும் பார்க்கணும்னு சொல்லி அவசர அவசரமாக போய் வேலைகளை பார்க்கக்கூடாது. கோயிலுக்கு போயிட்டு வந்த உடனே முதல்ல நம்ம வாங்கிட்டு வந்த பிரசாதங்களில் சாமி ஃபோட்டோ முன்னாடி வச்சு வழிபாடு செஞ்சுட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க உங்கள் குடும்பத்தோட எல்லாரும் சேர்ந்து அந்த பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு யாராவது ஒருத்தருக்காவது இல்லாதவங்களுக்கு பிரசாதத்தை கொடுங்க. உங்கள் அக்கம் பக்கம் உங்களுக்கு தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்கும் இந்த பிரசாதத்தை கொடுங்க. நீங்கள் அப்படி பிரசாதத்தை கொடுக்கும்போது தான் உங்களுடைய வேண்டுதல், உங்களோட பிரார்த்தனை எல்லாமே முழு பலன்களை கொடுக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் மாலையை கழட்டி வச்சுட்டு பொறுமையாக, இவ்வளோ நாள் நாற்பத்தெட்டு நாள் பொறுமையாக இருந்த நீங்கள் அதுக்கப்புறம் பொறுமையாக மாலையை கழட்டி வச்சுட்டு உங்கள் வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிருங்க.
உங்களோட சந்தேகங்கள் தீர்ந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்ககிட்ட நான் ஒரு கேள்வி கேட்குறேன். ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது கண்டிப்பாக ஒரு பொருள் அங்கேருந்து எடுத்துகிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது என்ன பொருள்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.